அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு சமையலை வந்து பாருங்க, ஜெயா சமையலை. வாங்க, வச்சுருக்கேன். வெங்காய சாம்பார், சின்ன வெங்காய சாம்பார், முட்டை வறுவல், கத்திரிக்காய் வதக்கியிருக்கேன். நேற்று எல்லாம் காலி ஆயிடுச்சு செஞ்சது, சிக்கன் மட்டன் எல்லாம் காலி. அந்த உருளைக்கிழங்கு வச்சு வச்சுருந்தேனே அதுவும் காலி. அப்புறம் இந்த முட்டையை இப்போ வறுத்தேன், அதில் கிரேவி இருந்தது, அது சாப்பிட்டா எப்போவுமே இந்த முட்டை கிரேவி, இந்த நண்டு கிரேவிலாம் வச்சோம்னா, சிக்கன் கிரேவிலாம் அது வானலில் ஓட்டு பெரட்டி கடைசியில் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக அது ருசியாக இருக்கும். அதை விடுறதே இல்லை, அதை உருண்டை அதை சாப்பிட்டா தான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி தெரியுது. இப்போ உருட்டி அதை வாயில் போட்டுக்கிட்டேன், என்ன பண்ணுறது, அந்த ருசி நாக்கு இழுக்குது. அதனால் என்ன பண்ணேன், இப்போ வேலைக்கு போகணும், அதில் இதில் கொஞ்சம் போட்டு தின்னுபிட்டு போகலான் இருக்கேன். வாங்க சாப்பிடுவாங்க. முட்டையெல்லாம் வறுத்துருக்கு உங்களுக்காண்டி ஸ்பெஷலாக வெங்காய சாம்பார் ஸ்பெஷல் சூப்பராக இருக்கும். முழு வெங்காயத்தை போட்டு சின்ன வெங்காயத்தை உரிச்சு போட்டு சாம்பார் தொட்டுக்க கூட அப்பளம் செஞ்சுக்கலாம்.